Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
சென்னையில துணை நடிகை சபர்ணா தற்கொலை செய்து கொண்டது பிரேத பரிசோதனையில உறுதி செய்யப்பட்டிருக்கதா காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. சீரியல் நடிகர் நடிகைகள் தற்கொலை செய்யறது, தற்கொலைக்கு முயற்சிப்பதே இப்பெல்லாம் அதிகரிச்ச வண்ணமாவே இருக்கு. இந்த வரிசையில சீரியல்லையும் சினிமாவிலையும் துணை நடிகையா நடிச்சு வந்த சபர்ணா திடீர்னு தன்னுடைய வீட்டுல தற்கொலை செய்து கொண்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சென்னையை அடுத்த மதுரவாயல்ல சேமாத்தம்மன் நகர்ல இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புல தனியா வச்சிட்டு இருந்த நடிகை சபர்ணா கடந்த வெள்ளிக்கிழமை மர்மமான முறையில இறந்து கிடந்தாங்க. 3 நாளா அவங்களுடைய உடல் அழுகுன நிலையில கிடந்திருக்கு. சபர்ணாவுடைய வீடு உள் பக்கமா வெளிப்பக்கமா பூட்டாமலும் இருந்திருக்கு. அவங்க உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு போலீசார் அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. பிரேத பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறமா சபர்ணாவுடைய உடல் பெற்றோர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய மகளோட இறப்புல சந்தேகம் இருக்கிறதா அவருடைய அப்பா காவல்துறையில சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில சபர்ணா தற்கொலை செய்து இருக்கிறது உறுதியா இருக்கிறதா போலீசார் சொல்லியிருக்காங்க. மேலும் சபர்ணாவுடைய தற்கொலைக்கு யார் காரணம் அப்படின்றது குறித்து போலீசார் விசாரிச்சுட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.